வணக்கம். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில சில சமயம் என்னடா இது, இதுக்கு மேல என்ன பண்றதுனே தெரியலேன்னு தோணும் இல்லையா? அப்படிப்பட்ட கஷ்டமான நேரங்கள்ல எப்படி அதை தாண்டி வர்றதுன்னு அகத்திய மாமுனிவர் சொன்ன ஒரு வழிய பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
வாங்க, இந்த விஷயத்த ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நம்மள பல பேருக்கு மனசுல வர ஒரு கேள்விதான் இது. நான் என்ன செஞ்சாலும் அது தோல்வியில தான் முடியுது, இதுலேருந்து நான் எப்படி வெளியே வருது? இந்த மாதிரி ஒரு ஆதங்கமான கேள்விக்கு அகத்தியர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
ஆன்மீகம்னாவே அது ஒரு தேடல் தானே. இங்க அந்த தேடல் ஒரு அன்பரோட கேள்வியா வெளிப்படுது. ஒரு குரு கிட்ட கேட்கப்படுற இந்த மனப்பூர்வமான கேள்விதான் நம்ம தேடலுக்கான முதல் படி.
இந்த கேள்விக்கு பதில் சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, தென்னாட்டின் மாபெரும் சித்தர் அகத்திய மாமுனிவர். அவரோட வார்த்தைகள் அது சும்மா ஒரு பதில் இல்லைங்க, அது இருட்டுல நமக்கு வழிகாட்டுற ஒரு தீபம் மாதிரி.
சரி, அப்போ இப்படி விரக்தியோட விளிம்புல நிக்கிற ஒருத்தருக்கு அந்த மாமுனிவர் என்னதான் சொல்றாரு? அவர் எடுத்த உடனே ஒரு தீர்வு சொல்லல. அதுக்கு பதிலா நாம தோல்வின்னு நினைக்கிறோமே, அதோட அர்த்தத்தையே மாத்தி யோசிக்க வைக்கிறாரு. அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறாரு.
இங்கதான் அகத்தியரோட ஞானம் எவ்வளவு ஆழமானதுன்னு புரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, தோல்விங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது, அது வெற்றிங்கிற இடத்துக்கு போறதுக்கான ஒரு படிக்கட்டு. ஆமாங்க, ஒரு படி. நம்ம ஒவ்வொரு தடவை எடர்னாலும் அது நம்மள முன்னாடி தான் கொண்டு போகுது. சரி, தோல்வி ஒரு படின்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த படியை ஏறும்போது ஏன் இவ்ளோ வலிக்குது? அந்த துன்பத்தோட உண்மையான நோக்கம்தான் என்ன? வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போலாம்.
அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, துன்பம்ங்கிறது கடவுள் நமக்கு கொடுக்கிற தண்டனை இல்லையா, அது ஒரு திருத்தம். சொல்லப்போனா நம்மளோட ஈகோ, நம்மளோட அகங்காரம் நம்மள தப்பான வழியில கூட்டிட்டு போகும்போது இறைவன் துன்பம்ங்கிற ஒரு கருவிய வச்சு நம்மள சரி பண்றாராம், நம்மள சரியான பாதைக்கு திருப்பி விடுறாராம்.
சரி, இந்த மாதிரி தத்துவத்தோட மட்டும் அகத்தியர் நிறுத்தல. ஏன்னா ஆன்மீகங்கிறது வெறும் பேச்சில்ல, அது செயல்ல இருக்கணும் இல்லையா? அதனாலதான் இந்த கஷ்டங்களை தாண்டி வரத்துக்கு நாம செய்யக்கூடிய ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு பரிகாரத்தையும் அவர் சொல்றாரு.
அவர் சொல்ற அந்த வழிமுறையை தான் நவகிரக தீபம் ஏத்துறது. இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான், ஆனா ரொம்ப ஆழமான அர்த்தம் கொண்டது. இத ஒவ்வொரு வீட்லயும் தினமும் செய்யணும்னு சொல்றாரு.
அப்போ இந்த நவகிரக தீபம்னா என்ன? நமக்கு தெரியும், நவகிரகங்கள்னு 9 கிரகங்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் அதுங்க தான் காரணம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? இந்த தீபத்தை ஏத்துறது மூலமா நாம அந்த 9 கிரகங்களோட அருளை பெறலாம். அதுதான் இதோட தாத்பரியம்.
இந்த சடங்கோட அழகே அதோட எளிமைதான். ஆனா அதுக்குள்ள பெரிய அர்த்தம் இருக்கு. இது நம்ம முன்னோர்கள் காலங்காலமா செஞ்சுட்டு வர்ற ஒரு விஷயம். நெய், கற்பூரம், ஏலக்கான்னு சில பொருட்களை வச்சு விளக்கேத்தும் போது அது வெறும் வெளிப்படையான செயல் மட்டும் இல்ல, நம்மளோட நம்பிக்கைய ஒரு செயல்ல காட்டுறோம். அப்போ அந்த பிரபஞ்ச சக்திகளோட நம்ம இணையறோம். இதுதான் அந்த இறை அருளை பெறத்துக்கான வழி.
யோசிச்சு பாருங்க, இந்த சின்ன சடங்குக்கு எவ்வளவு பெரிய பலன் இருக்குன்னு. இது வெறும் நமக்காக மட்டும் இல்ல, இந்த வழிபாட்டால நம்ம முழு குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம சந்ததியே நம்ம பரம்பரையே நல்லா செழிப்பா வாழும்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க.
ஆக மொத்தத்திலே இந்த எல்லா வழிமுறைகளோட நோக்கமும் ஒன்னே ஒண்ணுதான், நம்மள நாம இறைவனோட அருளுக்கு தகுதியானவங்களா ஆக்கிக்கிறது. அந்த அருள் மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா போதும், தைரியம் தானா வந்துடும்.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மீக வழியெல்லாம் நம்ம வாழ்க்கையில கஷ்டமே வராம தடுக்கிறதுக்கு இல்ல. அதுக்கு பதிலா என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, அத அசைக்க முடியாத நம்பிக்கையோட எதிர்கொள்றதுக்கான தைரியத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு தான்.
கடைசியா அகத்தியரோட இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளோட முடிச்சுக்கலாம். சோதனைகள் கண்டிப்பா வரும், அதுதான் வாழ்க்கை. ஆனா எப்ப நாம பயப்படாம அதை எதிர்த்து போராட துணிஞ்சு நிக்கிறோமோ அப்போ இறைவன் நமக்கு பின்னால இல்ல, நம்ம கூடவே நிப்பான். அந்த தைரியம் வர்ற இடம்தான் உண்மையான ஆன்மீகத்தோட ஆரம்பம். நன்றி.